எருமாட்டு பையல, நீ இப்போ ஒரு 6 மாசமா நீ வந்து சும்மா வந்து இந்த நம்ம சூர்யா சார் படத்தை தர்பூசணி அவரு காட்டுற ஸ்டைல் என்ன, நீ காட்டுற ஸ்டைல் என்ன? நீ காட்டுற வந்து ஆய் போமுண்டுக்கு எனக்கு வந்து குத்தி விடுங்கிற மாதிரி இருக்கு. ஏ பண்ணி பையல, ஏ பண்ணி பையல, அந்த ஸ்டைல் வேற, உன் ஸ்டைல் வேற. பண்ணி பையல, இப்ப ஒரு படத்துல காமிச்சது சில பண்ணிகள்லாம் வந்து இப்படி காமிக்க ஓடி போயிரு ஓடி போயிருங்கிற மாதிரி இருக்கு. எரும மாட்டு பையல, அது தெரியாம நாங்க பண்ணவங்கதான் அவரு வந்து எங்களை பண்ணிருக்காரு, அதனுடைய சீனே பண்ணிருக்காரு. ஆடா டைரக்டரை பேசுற, ஒரு நடிகரை பேசுற, இத பேசுற, நீ உனக்கு பேசுறதுக்கு எப்படிலாம் வாய் வருது? அதான் சொன்னா அண்ணன் சொன்னா நரம்பில்லாத நாக்கு எதையும் பேசுன்னு சொல்லி சும்மையா சொல்லியிருக்கானுவோ சொல்லு. உனக்கு நாக்கு இருக்கா, உள்ள வேற என்னமும் இருக்கா? கீழே இருக்கிறது மேல வந்தேன்னு தெரியல எனக்கு. வெறும் பையில வாய பாரு, வாய சிரிக்கான். இது சிரிப்பு இல்ல, நடிப்பு. நம்ம உங்க நடிப்பு அடக்கணும். நடிப்பு குண்டி, நீ நடிப்பு குண்டி செத்த பயல.